ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா தமிழ் மண் கலையகம், மேட்டுப்பாளையம் ரோட்டில் தமிழ்நாடு ஹவுசிங் போர்ட்லேருந்து ஒரு பெரிய கட்டடம் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் மண் கலையகம் பிரிட்ஜுக்கு முன்னாடி இருக்கும். அங்கே வந்து கலைப்பொருட்கள், மண் சார்ந்த பொருட்கள் வந்து நிறையா உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம். நீங்கள் உங்கள் பேர், நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்க சார். என் பேர் வந்து வேணி, எங்கள் வீட்டுக்கார் பேர் சுந்தர்.
ம் ம்
நாங்கள் தமிழ் மண் கலையகங்கிற கடை ரீட்டைல் கடையாக நடத்திட்டுருக்கோம். கவுண்டம்பாளையம் என்ட்ரன்ஸ் சிக்னலுக்கு லெஃப்ட்டு ஃபஸ்ட்டு கடை. மண் கலையகம்னு ஃபேக்ட்ரி உள்ளே இருக்குது. இந்த மண் பொருள் எல்லாமே சொந்தமாக நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். நாங்கள் எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நானும் எங்கள் வீட்டுக்காரும் இதே தான்.
இந்த தமிழ் மண் கலையகம் இது எப்படிங்க பேர் சூஸ் பண்ணீங்க?
தமிழுங்கிறது நாங்கள் ஒரு வருஷம் கழிச்சு எடுத்துக்கிட்டோம்.
ம்
மண்ணில் வந்து இதை உற்பத்தி பண்ணுறோம் இல்லையா, எல்லாம் நிறையா வாங்கி விற்கிறவங்க தான் முதல்ல நிறையா இருந்தாங்க. நாங்கள் இந்த கடை வச்சு ஒரு 20 வருஷம்தான் ஆச்சு.
ம்
இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தான் இருந்தோம். அப்போ யோசிச்சுட்டே இருக்கும்போது பெருசாக பண்ணணும், பெருசாக பண்ணணும், நிறைய ஆள் போடணும், இதை இன்னும் உற்பத்தி அதிகப்படுத்தணும்னு எனக்கு அது தோணிகிட்டே இருக்கும். அப்போ மண் கலை அகம்னா நிறையா அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் ஒரே நாளில் முடிவெடுத்து தான்.
நிறைய தமிழ் வார்த்தைகள்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க.
தமிழ் ரொம்ப பிடிக்கும்.
செயல் ஒன்றே சிறந்த சொல்.
சிறந்த சொல். ஏன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறத விட அதை செயல்படுத்துறது தானே சரியாக இருக்கும்.
ம்
அந்த அந்த வார்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
எல்லாத்துலேயுமே அந்த வார்த்தை இருக்கும்.
இருக்கு. சரி, நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, இது செய்கிறதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ கடினமான வேலை, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு மண் ரொம்ப பிரச்சனை.
ம்
இடம் வசதி நிறையா வேணும். இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். வியாபாரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ கூட இடையில ஒரு மாதத்துக்கு முன்னாடி மண் எடுக்கிறதுக்கு ரொம்ப கடுபிடியாக தான் இருந்துச்சு. இங்கே கணுவாய் தான், கணுவாயில் தான் நாங்கள் மண் எடுப்போம்.
ம்
செங்கல் சூளை அவங்களுக்கெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, தடை போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அது ஏதோ ஒரு டைம் வருஷத்துக்கு ஒரு டைம் சுத்தமாக எடுக்க முடியாமல் ஆயிரும். அப்புறம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அவங்கள கலெக்டரை பார்த்து, கட்சிக்காரங்களை பார்த்து அப்படி இப்படின்னு எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இது குலத்தொழில் மாதிரி இருந்தது.
ம்
இன்றைக்கி வந்து இதை பண்ணுறதுக்கே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்
இதோட விலையும் வந்து ஆள் செய்கிறதுக்கு ஆள் இல்லாதனால விலையும் அதிகமாக இருக்கு.
விலை அதிகம்னா மண் வந்து முதல்ல சும்மா ஒரு வண்டி பிடிச்சி போனால் வீட்டில் இருக்கிற ஆளுகளே எடுத்து போட்டு வந்துடுவோம்.
ம்.
இப்போ அப்படி இல்லை, ஆளுகளுக்கு கூலி கொடுக்கணும், மண் கிடைக்கிறது இல்லை, அப்போ வண்டி வாடகை கொடுக்கணும்.
ம்.
மண் நம்ம ஃபேக்ட்ரிக்கு வர்றதுக்கே அவ்வளோ செலவாகுது, 5000 10,000 செலவாகுது.
கண்டிப்பாக. ம்.
ஆளுக கூலி இருக்குது. விறகும் பார்த்தீங்கன்னா முதல்ல தென்னை மட்டை அது இதுன்னு போட்டு சும்மா தான் போடுவாங்க. இப்போ டன்னு கணக்கில் விறகும் 5000 10,000 விலைக்கு வாங்கி போடுறோம்.
ம்.
அப்போ இது எல்லாமே இருக்குல்லங்க, இதில் தானே எடுக்கணும். ஒரு பொருள் உருவாக்குறோன்னா இதில் கூலி போடணும், அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் போடுறோம், அதெல்லாம் தானே எடுக்கணுங்க.
ஆமாம். பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்கரத்தில் தான் செய்வாங்க இந்த பானையெல்லாம்.
செய்வாங்க. ம்,
இப்போ மாடர்னாக அந்த மிஷினரி இதெல்லாம் வந்திருக்கு.
ஆமாங்க.
நீங்கள் எப்படி செய்கிறீங்க?
இப்போ அந்த நார்மல் சக்கரமும் இருக்குது, மிஷினும் இருக்குது.
ம்.
மிஷினாக இருந்தாலும் கையில் தானே செய்யணும்.
கையில் தான் செய்யணும்.
அந்த மண்ணை வந்து ரெடி பண்ணுறது வந்து கால்லையும் கையிலையும் தான் பிணைவாங்க.
ம்.
கையில் பிணைஞ்சு காலில் மிதிப்போம். எங்களுக்கெல்லாம் நிறைய அனுபவம் இருக்குது.
ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அதே தான் ஃபுல்லாக.
ம்.
இப்போ வந்து அந்த மிஷின் இருக்குது, அதில் பண்ணினாலும் நம்ம கூட ஒரு ஆள் இருந்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். பொருள் உருவாக்குறது வந்து கையில் தான் செய்யணும். மிஷின் ஓடிட்டு இருக்கும், அதை கையில் செய்யலாம். நம்ம ஃபேக்ட்ரி போனோம்னா பார்க்கலாம், நீங்கள் வாங்க.
இந்த தொழில் எப்படிங்க லாபகரமாக இருக்குங்களா?
லாபகரமாக இருக்குன்னா உற்பத்தியாளராக இருக்கும்போது பரவாயில்லன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஆர்டர் எங்களுக்கு வந்துடுது.
அந்த
அவங்க வாடிக்கையாளருக்கு என்ன விருப்பமோ அதைய பிடிச்ச மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
இப்போ இந்த டம்ளர் இருக்குதுங்களா,
ம்,
இது வந்து ஒன் யூஸ் டம்ளர் மாதிரி ஒரு சில, அதாவது இந்த ஜூஸ் கடை, சர்பத்து, இந்த டீ கப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ சமீபத்தில் இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
இருக்குங்க, டீக்கெல்லாம் இருக்குது. ம் ம், ஆமாங்க சார்.
இது பல்காக ஆர்டர் கிடைக்குமா உங்களுக்கு?
ஆர்டர் நிறையா வருதுங்க சார்.
ம். ம்.
ஆனால் ஒரு ரேட்டு கம்மியாக, அசலை விட கம்மியாக எங்களால் கொடுக்க முடியறதில்ல.
கொடுக்க முடியாது.
இப்போ அந்த கப்பெல்லாம் இருக்குல்லங்க, யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, அந்த ரேட்ல எல்லாம் கொடுக்க முடியாது.
ம். ம். கொடுக்க முடியாது.
மண், ஆளுக கூலி, விறகு, இது எல்லாமே வரும்போது ஒரு ரேட்டுக்கு கீழே கொடுக்க முடியாது.
ம்.
எங்களால் என்ன ரேட்டு கொடுக்க முடியுமோ கம்மியாக லாபம் வச்சு நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ம்.
வாங்குறவங்க வாங்குறாங்க.
சரிங்க. ஆ.
தந்தூரி டீ அந்த மாதிரி ஒரு சிலதுக்கு போகுது.
ஆ. இதுங்களா?
ஆமாங்க,
இதை பற்றி சொல்லுங்களேன்.
இதுதான் அந்த தந்தூரி டீக்காக எடுப்பாங்க.
தந்தூரி டீனா எப்படிங்க அது?
அந்த ஒரு பெரிய இதில் வந்து அந்த தந்தூரி அடுப்புக்குள்ளே இந்த மாதிரி இதை விட கொஞ்சம் சின்னதாக போட்டுருவாங்க.
சரிங்க.
இது நல்லா பழுத்துரும்.
ம். ம்.
அப்போ டீ வச்சு இதில் ஊற்றி அப்புறம் இதில் ஊற்றி கொடுப்பாங்க.
ம். இது ஒன் யூஸா? யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியறதுங்களா?
இது யூஸ் பண்ணலாம், இது ஒன்றும் ஆகாது.
பண்ணலாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்றீங்களா?
நான் குடிச்சிருக்கேன்.
நான் சாப்பிட்டதில்ல. அதான்.
ம். இந்த மாதிரி ஜக்குலாம் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நிறையா போயிட்டுருக்கு.
இல்லைங்க சார், இதெல்லாம் ரொம்ப வருஷமாகவே இருக்குது.
இந்த
10 வருஷமாகவே இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம் ம்
இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாயிருச்சுல்லங்க இந்த வாரத்தில். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நல்லா போயிட்டு இருந்துச்சு போன வாரம்லாம்.
ம். இது இல்லாமல் இந்த அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார், இருக்குங்க.
இதை பற்றி சொல்லுங்களேன். இதெல்லாம்
இது எல்லாமே ஒரு சிலர் வந்து அலங்காரத்துக்காக எடுப்பாங்க, வாஸ்துக்காகவும் எடுப்பாங்க.
ம் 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 ம்
அது இல்லாமல் யானை, குதிரை, இந்த உருளி ஐட்டமும் இருக்குது, பூத்தொட்டிகள்லாம் இருக்குது. என்ன வேணுமோ அலங்காரத்துக்கு, வீட்டுக்கு அலங்காரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம். இதெல்லாம் விலை நிர்ணயம்லாம் எப்படி பண்ணுறீங்க?
விலைன்னா எப்படிங்க சார்?
ரேட்லாம் எப்படி? இதெல்லாம் மண்ணு தானே?
எல்லாமே மண்ணு தாங்க சார், மண்ணு மட்டும்தான் இருக்கும்.
இது எல்லாமே மண். சின்ன நுணுக்கமான வேலைகள்.
ஆமாம், வேலைக்கு தகுந்த ரேட்டு வருங்க சார், அவ்வளோதான்.
ம். இது என்ன விலையிலேருந்து இருக்கும்? இப்போ இது வந்து மண் தானே? இது என்ன விலையிலேருந்து என்ன விலை இருக்கும்?
ஆமாங்க சார், அது ஒரு 1500 ரூபாய்க்கு மேலே தான் வரும், அதுக்கு கம்மியாக வராது.
ம் ம்.
ஏன்னா பெரிய ஐட்டம், அந்தளவுக்கு வேலைப்பாடு இருக்குல்லங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தானேங்க.
ஆமாம், கை வேலை தான்.
ம்
இப்போ ஆர்ட்டுமே வந்து நம்மக்கிட்ட ஆர்டிஸ்ட் இருக்காங்களா?
இருக்காங்க. ம் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பானைகள்லாம் பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆர்டிஸ்ட்டும் பண்ணுறாங்க. சரி.
இனி முகூர்த்த டைமு பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ம். இப்போ இந்த குருவிக்கு வந்து கூடு செய்கிறாங்க, பானை செய்கிறாங்க, பறவைகளுக்கு
ம் இருக்குங்க, எல்லா சைஸ்லையும் இருக்குது. லவ் பேர்ட்ஸ்லேருந்து காக்டைல பெரிய எல்லா குருவிகளுக்கும் தகுந்த மாதிரி இருக்குது.
ஆ பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது, தீவனம் வைக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்குங்க, அதுவும் இருக்குது. ம் எல்லாமே இருக்குங்க சார்.
தந்தூரி அடுப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், முன்னாடி பார்க்கலாங்களா?
ஆ ஆ வாங்க.
வாங்க. இந்த குருவி பானை பார்த்துட்டு போயிடுறீங்களா?
ம்
இதான் குருவிக்கு.
ம் ம்.
இதெல்லாம் இதை விட சின்னதாக இருக்குது, பெருசு இருக்குது.
பெருசு இருக்குது.
ம் ஒரு 5 சைஸ் இருக்குது.
ம். இந்த அடுப்புலாம் வந்து விறகு அடுப்பு தாங்க.
விறகு அடுப்புங்க, சும்மா தண்ணி காய வைக்க, பொங்கல் வைக்க, அந்த மாதிரி.
சரிங்க. ஆ சரிங்க.
தந்தூரி அடுப்புங்க இருக்கட்டும் சார், நான் வைக்கிறேன். தந்தூரி அடுப்புங்க.
இதெல்லாம் என்ன
இதெல்லாம் ஹோமம் வளர்த்துறது.
ஹோமம் வளர்க்குறது, குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறது.
அப்புறம் மொட்டை மாடியில் குருவிகளுக்கு தண்ணி வைக்க எடுக்கிறாங்க, செடி வைக்க எடுக்கிறாங்க, கீரை செடியெல்லாம் போட எடுக்கிறாங்க.
ம். இதெல்லாம் வந்து இது என்ன ரேட்டுங்க வருது? இது
இது ரேட்டுங்களா? ஒரு 300 ரூபா வரும்.
300 ரூபா.
ம்
இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இது வச்சுருந்தாங்கன்னா நல்லது இல்லைங்களா?
ஆமாங்க, அவங்கவுங்க விருப்பம் தானே, எல்லாரும் எடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
குருவிகளுக்கு, பறவைங்களுக்கு. ஆ
வேணுங்கிறவங்களுக்கு இங்கே இருக்கு.
சரிங்க சரிங்க. நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்களா மேடம்?
கவுண்டம்பாளையம் அரசு குடியிருப்பு, அதுக்கு பக்கத்தில் முன்னாடி சிக்னலுக்கு லெஃப்ட்டு பக்கத்தில்.
ம். சரி சரிங்க.
Contact No சொல்லுங்கள் மேடம்.
8220869990.
ஓகேங்க.
அவரோட நம்பர் 98428 73775.
சரி, ரொம்ப நன்றிங்க மேடம், நிறைய தகவல்.
நன்றிங்க சார்.
இன்றைக்கி வந்து கவுண்டம்பாளையத்தில் தமிழ் மண் கலையகன்ற ஒரு இடத்த வந்து பார்த்தோம். நிறைய மண் பொருட்கள் இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.